அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். 1 Minute Rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு பொருளாதார கிரகம். உங்கள் ஜாதகத்தில் பொருளாதார கிரகம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற இரண்டாம் அதிபதி எப்படி இருக்கிறார் அப்படின்னு நீங்கள் பார்க்கணும். அதே சமயத்தில் பணத்தை தரக்கூடிய கிரகங்களான குருவும் சுக்கிரனும் எப்படி இருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்கணும். இப்போ ஒரு ஜாதகத்தில் ரெண்டாம் அதிபதியும் குருவோ அல்லது சுக்கிரனோ 6 8 இருந்தாங்கன்னா அந்த ஜாதகருக்கு பணம் வரும், ஆனால் அது பெரிய வகையில் வராது. ரெண்டாம் அதிபதி குரு சுக்கிரன் இவர்கள் மூவரும் கேந்திர திரிகோணங்களில் இருந்தால் ஜாதகருக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் இந்த மூவரும் இருந்தால் பொருளாதாரம் என்பது சரளமாக வந்து கொண்டே இருக்கும். இந்த மூணு பேரும் பாதிக்கப்பட்டால் பொருளாதாரங்கிறது ஜாதகருக்கு சற்று மந்தமாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இது முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். குரு சுக்கிரன் ரெண்டாம் அதிபதி சிறப்பாக இருந்தால் பொருளாதாரம் மிக மிக சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.